வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Appaththa படத்தில் Divya Ganesh கானா வினோத். நல்லா இருக்குல்ல படம்? படம் பேர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்பத்தான் ஒரு படம் வரப்போதா, அந்த ப்ரொடியூசரே அங்கே வந்துருந்தார் நினைக்கிறேன். இந்த இதில் பிஹைண்ட் ஒரு இன்டர்வியூவில் நேற்றுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ அப்பத்தான் ஒரு படத்துக்கு பேரை வச்சு அதுக்கு போஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க இதில் பிஹைண்ட் வுட்டில். ஸோ அது பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதை தான் நான் இங்கே மீன் பண்ணுறேன். ஸோ கானா வினோத் வந்து ஜோடியாக நடிக்கிறமா இவங்க திவ்யா அப்படின்னு கேட்க, இல்லை தங்கச்சியாக நடிச்சா கூட ஓகே தான் அப்படின்னாரு. பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஏன் ஜோடியாக நடிக்கூடாதா என்ன அப்படின்னு சொன்னார். ஜோடியாக நடிக்கிறதால இப்போ ஓகே சொல்கிறேன் நேற்று அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொடியூசர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதுவும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதான் இதெல்லாம் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். Appaththa ஒரு படம், அந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்பத்தான்லாம் பேர் வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் அங்கே சொன்னதை நான் சொல்கிறேன். அப்பத்தான்னு ஒரு அந்த இன்டர்வியூ யாரெல்லாம் பார்த்தீங்க? அந்த அப்படி ஒரு கை தூக்குங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு படம் வந்தால் நல்லா தான் இருக்கும். பட் வருமா அப்படிங்கிறது. ரெண்டாவது அந்த ப்ரொடியூசர் வந்து நான் ஓகேங்க, நான் பண்ணுறேன், நான் இதை வந்து ப்ரமோட் பண்ணுறேன் அப்படின்லாம் சொன்னார். நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி ஒரு படம் ப்ரொடியூஸ் ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்ப்போம். பட் எனக்கு அது செம ஜாலியாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Appaththa அப்படிங்கிற படம் பேரே ஒரு மாதிரி தான் இருந்ததுன்னு வச்சுங்க. அதாவது அதில் வந்து தங்கச்சி கேரக்டர் இவங்களுக்கு திவ்யாக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போயிருந்தாங்க. அது ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது, தப்பு கிடையாது. ஓகே, ஸோ செம சூப்பராக இருந்தது பார்க்க, யோசிக்கிறது தான். ஓகே ஓகே கேஸ், அதுதான் சும்மா அப்படியே ஒரு ஜாலியாக அந்த டாப்பிக்கை கொண்டு போகலாமே அப்படின்னு தான். Welcome Jayashree, welcome Faheem Arshad, வாங்க. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டுருக்கு? நான் இப்போ தான் நம்ம இதுலலாம் லிங்க் போட்டிருக்கேன். ஸோ வரவங்க வரட்டும், அப்படி பேசிகிட்டே இருப்போம். அதே போல் நம்ம கானா வினோத்துக்கும் இவருக்கும் நடுவில் அந்த ஸ்டார்ட் மியூசிக்கில் ஒரு இது நண்பனை பற்றி ஒரு பாட்டு பாடினார். அதுவுமே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ கானா வினோத்துக்கு கமருதீன் மேலே ஒரு தனி மரியாதை இருக்கு. ஆனால் அந்த கமருதீன் வந்து அதை அந்த அளவுக்கு பண்ணுவாரா அப்படிங்கிறது சொல்லுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு விக்கி, வாங்க வாங்க. இந்த கமருதீனுக்கும் கானா வினோத் மேலே ஒரு பாசம் இருக்கு. பட் இதை பிரிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் வருவாங்கல்ல, கண்டிப்பாக பார்வதிக்கு கானா வினோத்தோட அவர் பேசுறது பிடிக்காது. பட் அதை எப்படி எடுத்துக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் பார்ப்போம், நல்லா இருந்தா சரி, அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும். கரெக்டு தானே?
ஓகே, ஸோ வாங்க விக்கி, உள்ள வாங்க, உள்ள வாங்க. உங்களுக்கு தான் தனியாக லிங்க் அனுப்பணுமா? பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த இதெல்லாம் சரியாக போச்சா? என்ன பண்ணீங்க? நம்ம கார்த்திக் இவங்கெல்லாம் கூட வந்து ரொம்ப நாள் ஆச்சு. டாபிக் முடிஞ்சோடனே எல்லாம் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க. அடுத்த சீசனுக்கு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். மாத்தூர் கார்த்திக் எங்கப்பா காணோம்? கார்த்திக் போனால் அவர் தானே வருவார். நம்ம அம்மையார் அவங்க பேர் என்ன? அந்த இவங்க அன்பு ஆலயக்காரமே. நம்ம ஏதாவது மெசேஜ் போட்டால் அதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க, அவ்வளோதான். லிங்க் வேண்டாம், காஃபி இருக்கு. இன்னுமா காஃபி இருக்கு? நான் ஏன் பண்ற நீ? அப்புறம் நீ சரியா சுத்தமா இல்லைன்னு அர்த்தம். சுக்கு காஃபி குடி, வெத்தலை தண்ணிக்காய் சாப்பிடு குடி, வெத்தலை ஒரு 4 வெத்தலை போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு குடி. அதுக்கப்புறம் காஃபியே வராது. சாப்பிட்றதுக்கு போய் சோப்பை போட்டு கையை கழுவிட்டு சாப்பிடு. இதெல்லாம் தான் அந்த நோயிலேருந்து பாதுகாப்பதற்கு வழி, வேற வழியே கிடையாது. Welcome Prema, வாங்க பிரேமா, welcome. அதுதான் வழி, வேற வழி இல்லை. அவர் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தேன். நேற்று லேட்டு தான், இன்றைக்கும் லேட்டு தான். கொஞ்சம் சீக்கிரம் வரலன்னா எங்கே அந்த அதுவுமே நான் இன்னைக்கு பெருசாக பண்ணல, 10 நிமிஷம் தான் பேசியிருந்தேன். ஓகே, நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர ட்ரை பண்ணுறேன். ஓகே, வேற என்னப்பா? ஸோ கானா வினோத்துக்கு சில படங்களோட சான்ஸ் கிடைச்சிருக்கு. Divya Ganesh க்கும் அந்த ப்ரொடியூசரே அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு நல்ல மூவி வந்தால் நான் எனக்கு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ அதுவுமே பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்னும் சில விஷயங்களும் இருக்கின்றன. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். Vinod GV Prakash song crossed 1.4 million views released yesterday. ஓ, என்ன பாடு ஆபிரகாம்? அது லிங்க்கு தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. டுடே என்ன குட் நியூஸா? ஒரு நியூஸும் இல்லைம்மா பிரேமா. இதுதான் ஒரு கானா வினோதும் Divya Ganesh உம் ஒரு படம் அப்பத்தான்னு ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. அப்பத்தான் வைக்க மாட்டாங்க பேர். இப்போ ரெண்டு பேரும் ஒரு படத்தில் ஒரு நடிக்க போகிறதா ப்ரொடியூசர் ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணார். நேற்று பிஹைண்ட் வுட் இன்டர்வியூவில் பார்த்தேன். ஸோ அதை பற்றி சும்மா ஒரு ஜாலியாக பேசலாமே அப்படின்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதுக்கப்புறமா பிக் பாஸை பற்றி பேசி என்ன பண்ண போகிறோம்? ஏதோ ஒரு டாப்பிக்கில் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசணுமா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ஆமாம், வேறு நியூஸ் வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆடினே இருப்பேன் சாங் சரிகமா தமிழ் சேனலா? ஓ ஓகே, பரவாயில்லையே. இல்லை, ஒரு வினோத்துக்கு ஒரு இது இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு மரியாதை இருக்கு. ஆமாம், சரிகமா அது பார்க்குறேன் கண்டிப்பாக. நானும் பார்க்குறேன். நான் பார்க்கல, பட் இங்கேயே நம்ம இதுலேயே வருமே, ரெக்கமெண்டேஷன்லேயே வரணுமே. எதுவும் வந்த மாதிரி தெரில, பார்க்குறேன். ஒரு பார்வதி வந்து நான் ஒரு பெரிய சமூகத்தை சார்ந்த பொண்ணு தெரியுமா உங்களுக்கு அப்படிலாம் ஏதோ பேசியிருக்காங்கன்னு ஒரு கேள்வி. அது நான் கன்ஃபார்மாக தெரியாமல் பேசக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கேன். அந்த ப்ரொடியூசர் சும்மா ஸ்டேஜுக்காக சொன்ன மாதிரி இருந்தது சார் அப்படிங்கிறீங்களா? இல்லை, அவர் சின்ன சின்ன படம் ஏதோ பண்ணியிருக்காரு போல் இருக்கு. பட் அது பண்ணுவார். இல்லை, அதாவது ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. வினோத்துக்கும் சரி திவ்யாவுக்கும் அவர் கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்குற மாதிரி தான் சொன்னார். இல்லை, இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ விஷ்ணு இருக்கார்ல, விஷ்ணுக்கும் அப்படிதான் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார், பட் படம் நடிக்கிறேன்னு சொன்னார். அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதே போல் அசீம் அவர்களுக்கு அந்த படமே ரெடி ஆயிடுச்சு, இன்னும் ரிலீஸ் ஆகல. எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ரகிளிங் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கதானே செய்யுது. பட் என்ன அப்படின்னா அதை மீண்டு வர. ஹாய், welcome welcome Ranjith, வாங்க ரஞ்சித். அதை மீறி வரணுங்கிறது தானே. பார்ப்போம், எல்லாம் நன்மைக்கே, அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? கரெக்டு தானே, எல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு போக வேண்டியதுதான். அதே போல் இவர் நம்ம பார்வதிக்கு வந்து vijay sethupathi இதுலயே அந்த கேரக்டர் அந்த மாதிரி இருக்கிறதால கொடுத்தாங்கன்னா அவர் ஒரு படத்துக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு. கமருதீன் கூட யாரோ 2-3 இதில் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. வினோத்துமே இது இல்லாமல் 2-3 பாட்டு ஒன்று பாடியிருக்காரு ஜிவி பிரகாஷ் இதில் பாருங்க ஆடினே இருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி அவருக்கும் சான்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருது. அதனால எல்லாருக்குமே ஒரு இது கிடைக்கும். ஏன் சார் ஸ்பீக்கர்லாம் வரமாட்டாங்க? அது என்னங்க, அதாவது பிக் பாஸ்ல டாபிக் இருந்தால் வருவாங்க, இல்லைன்னா நான் மட்டும் தான் பேசிட்டு இருக்கணும், வேற யாரும் வரமாட்டாங்க. அது ஜெனரலாக தெரிஞ்சது தான். நான் சும்மா டெய்லி ஒரு 10-15 நிமிஷம் உங்களோட புலம்பிட்டு ஏதோ ஒரு டாபிக்ல பேசிட்டு போக வேண்டியதுதான். கரெக்டு தானே? அதாவது அவங்களுக்குலாம் டாபிக் இருக்கணுங்க, கண்டென்ட் இருக்கணும். கண்டென்ட் இல்லாமல் வந்து பேச யோசிப்பாங்கல்ல. சும்மா வந்து ஹலோ சொல்ல முடியுமா? இப்படி சொல்ல முடியாது இல்லையா? அதுதான், வேறொன்றும் இல்லை. யாரையும் நம்ம தப்பாக எடுத்துக்கூடாதுங்க, அவங்க இதை தான் பார்ப்பாங்க. கரெக்டு தானே ரஞ்சித்?
ரஞ்சித், நான் பெங்களூர் வரல, பட் ஆன் the வேல கூர்க் போயிட்டு வந்தேன். வரும்போது ஒரு 4 பேர் கால் பண்ண உங்களுக்கு கால் பண்ண நினச்ச மறந்துட்டேன். பட் நான் ட்ரெயின்லேயே உட்காந்துட்டேன், எப்படி உங்களுக்கு கால் பண்ணுறதுன்னு விட்டாச்சு. ஒரு 4 பேர்ட்ட பேசினேன். ஸோ பெங்களூர் கிராஸ் ஆகும்போது அவங்க பேரெல்லாம் ஞாபகம் வந்ததுன்னு சொல்லிட்டு. பட் பெங்களூருக்கே வரணும், கண்டிப்பாக வரேன். ஹாய் ஸ்ரீ, வாங்க ஸ்ரீ. என்ன இந்த நேரத்தில் முடிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க, welcome. அண்ணா எங்கே இருக்கார்? பவித்ரன் எங்கே இருக்காரு? வினோத் நிறைய காலேஜ் ஈவெண்ட்ஸ் போகிறாரு, சாங்ஸ் பாடுறாரு. Today he went to Asan காலேஜா? ஓ சூப்பர் சூப்பர். Event channel. இல்லை, அதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு சின்ன பேமெண்ட் கிடைக்கும். பட் ஏதோ ஆர்கெஸ்ட்ரா வச்சு பண்ணுறாரு அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் பண்ணலாம். அது இல்லை, அவர் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக கொண்டு போகிறார். வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்தா கூட நல்லா பண்ணுவார் அவர். உண்மைதான். தூங்க போறேன் பவி கேட்ரிங்க, அதான் தெரிஞ்ச கதையாச்சு. ஆமாம், ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, அந்த மாதிரி அவரு வீட்டில் இருப்பார்னு சொல்லவே முடியாது. ஆமாம், அவர் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லுங்க, நான் நேராக ஒரு நாள் போய் பார்த்துட்டு வரேன், என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். சர்ப்ரைஸ் விசிட் கொடுப்போம். Parvathy act in Vijay Sethupathi movie, அது பிஃபோர் பிபி சார் அப்போவே ஆக்ட் பண்ணிட்டாங்களா? ஓகே ஓகே ஓகே, அதை தான் இப்போ சொன்னாங்களோ. ஆமாம், அப்போ தான் இன்டர்வியூ நானும் பார்த்தேன். ஓ சூப்பருங்க, நல்லா ஜாலியாக தான் இருந்தது அது. ஆமாம், செம ஜாலியாக கொண்டு போனாங்க. இல்லை, திவ்யா பொறுத்த வரைக்கும் மற்றவங்கள பற்றி கேள்வி கேட்கும்போது ரொம்ப டீசெண்டாக, இப்போ வாட்டர் மேலன் பற்றி அந்த ஆளை பற்றி ஏதாவது சொன்னால் 10 வீடியோ போடுவாங்க, விடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி எல்லாருமே கம்ருதீன் பார்வதி இஷ்யூ கூட அவங்க ரொம்ப நாசுக்காக கடந்து போனாங்க ஸ்டார் மியூசிக்கில் இதில் கூட. அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் அவங்க கம்ருதீன் பார்வதி அவ்வளோ மோசமாக இந்த சோ கால்டு டைட்டில் வின்னர் அப்படின்றாங்க அந்த ட்விட்டர் ஸ்பேஸில் நான் கேட்டேன். அதெல்லாம் ரொம்ப மோசமான வார்த்தைகள், அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு அளவு தான் இருக்குது எல்லாத்துக்குமே. நெக்ஸ்ட் மந்த் வினோத் கான்சர்ட் இருக்குது சார், விஜிபி ஹெரிட்டேஜா? ஓ சூப்பர் சூப்பர். அப்புறம் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறீங்க நீங்கள், சூப்பருங்க. கண்டிப்பாக இருந்தால் நானுமே வரேன், நானுமே வரேன். ஏன்னா அவர் எப்படியா பார்க்கணும்ல, கண்டிப்பாக வரேன். அதே மாதிரி சபரிக்கு ஏன் ஃபேன்ஸ் மீட் நடத்தலைன்னு தெரில. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிபி கொண்டாட்டம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரில, ஒரு அப்டேட் இல்லை. 27ஆம் தேதி ஷூட்டிங்னா நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இது வரைக்கும் அப்படி யாருக்கா தெரிஞ்சால் அப்டேட் பண்ணுங்கப்பா. நான் ஃபாலோ பண்ணல, நான் வெளில சுற்றிட்டு இருக்கேன், இருக்கிற பொழப்ப பார்க்குறோம் அப்படின்ட்டு. ஓகே, அதனால ஒன்றும் பெருசாக இல்லை. நெக்ஸ்ட் மந்த்னா இப்போ மார்ச்சில் சொல்கிறீங்களா? ஓகே, மார்ச்னா கண்டிப்பாக நம்ம போகலாம். ஏன்னா அரசியல் அது இதுன்னு கொஞ்சம் பிஸியாக இருப்போம், பார்த்துக்கலாம். விடுங்க. டுமாரோ தான் வாட்டர் மெலன் ஃபேன்ஸ் மீட். எங்கெங்க, எந்த ஊரில் அது ஆபிரகாம்? ஏதோ மதுரையிலே சென்னையில எங்கன்னு கூட தெரியல. வெறும் போஸ்டர் மட்டும் பார்த்தோம், அதில் பிளேஸ் எல்லாம் கூட போடல. அதில் இருந்தாலும் அலப்பறை தாங்க முடியாது. சோசியல் மீடியா பேச பிபி கொண்டாட்டம் கிடையாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்னா இல்லைங்க, யாரோ சொன்னாங்க அப்படி கிடையாதுன்னு. இல்லாமலாம் இருக்காதுங்க, கொஞ்சம் லேட்டாக போனாலும் பண்ணிடுவாங்கன்றது தான் எனக்கு தோணுது. லேட்டாக போனாலும் பண்ணிடுவாங்க, பட் இருக்கலாம், அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ கூட இருக்கலாம், பண்ணிடுவாங்க. அதில் ஒரு 40-50 லட்சம் வருமானம் வருமே, சும்மா ஏன் விட போகிறாங்க? அதனால பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. பார்ப்போம். அப்புறம் எங்கே இவர் அந்த வாட்டர் மேலன் ஃபேன்ஸ் மீட் எங்கே அது? நம்ம போக போகிறதுல தெரிஞ்சுக்கலாம்னு கேட்குறேன். பிபி கொண்டாட்டம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் நினைக்கிறேன். இல்லாமலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இருக்கும். பட் கொஞ்சம் டைம் ஆகும். கொண்டாட்டம் பண்ணால் ஒரு அதுக்கப்புறம் எல்லாரையும் கயிறு அவுத்து விட்ட மாதிரி விட்டுருவாங்க. vijay tv யில் கூட மாட்டாங்க அதுக்கப்புறம் பிபி கொண்டாட்டத்துக்கு அப்புறம். அதில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணிடுவாங்க. 10 பேர் 15 பேர் வந்தால் கூட பண்ணிடுவாங்க. 2 டீம் ஆண்கள் பெண்கள் உட்கார வச்சு கடந்த மாதிரி பண்ண மாதிரி பண்ணிடுவாங்க. பார்ப்போம். அம்மா சபரிக்கு ஏன் ஃபேன்ஸ் மீட்டே நடத்தல? அதான் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு. ஏன் அவர் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் காட்டலையா? இல்லை பிஹைண்ட் எல்லாரையும் பண்ணுவானுங்களே, அது சபரிக்கு ஏன் பண்ணலை அப்படிங்கிறது தெரில. பார்ப்போம். ஓகே கைஸ், அவ்வளோதான். வேறு எதுவும் டாபிக் பெருசாக இல்லை, இது முடித்து விடலாம். மீண்டும் வந்து நம்ம வேறு ஏதாவது டாபிக் பேசணும். பட் என்ன டாபிக் பேசணும் ஒரு சின்ன குழப்பம் தான் இருக்குது. சும்மானா வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போகிறேன் டெய்லி, அவ்வளோதானே, பார்த்துக்கலாம். ஓகே, நான் எலெக்ஷன் ஆரம்பிச்சிச்சுன்னா எலெக்ஷனில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். இல்லைன்னா எல்லோரும் அங்கே வந்துருங்க, அவ்வளோதானே. அந்த லிங்க் வேணால் நம்ம இதில் போடுறேன் குரூப்பில். அரசியல் பேசலாமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, Okay yes, thank you. Next month இல்லை சார், ஏப்ரல் 4th? Okay okay. இல்லை, நான் கேட்டது வாட்டர் மெலன் ஃபேன்ஸ் மீட் எப்போன்னு கேட்குறேன், எங்கேன்னு கேட்குறேன். சாரி, அது தெரியுமா? இல்லை, நானும் பார்த்தேன், பட் எனக்கு தெரில அது. வாட்டர் மெலன் ஃபேன்ஸ் மீட் எங்கே போட்டிருக்கானுங்க? Pakistani film and drama star Imran Ashraf ஏதோ போட்டிருக்காங்க, ஒன்றும் புரியல எனக்கு. யாராவது தெரிஞ்சால் அதை இடத்த போடுங்க, இடத்த பேர் போடுங்க. சரி, ஓகே, பார்த்துக்கலாம். நம்ம போக போகிறதில்ல, ஏன் அதை பற்றி யோசிக்கிறோம்ல. Okay guys, thank you, thank you, bye.